நம்ம மனிதனா பிறந்திருக்கோம் அப்படின்னாலே நமக்கு மூன்று வகையான கடன் இருக்குங்க. தேவர்கள் கடன், பித்ரு கடன், ரிஷி கடன் அப்படின்னு சொல்லுவாங்க. தேவர் கடனை நம்ம ஹோமம் வளர்த்தி தேவர்களை அழைப்பது மூலமாகவோ இல்ல கோவில்ல போய் வணங்குவது மூலமாகவோ தேவர்களுக்கு உண்டான கடனை நம்மளால தீர்க்க முடியும். ரிஷி கடன் அப்படிங்கிறது நம்ம அவங்க ரிஷி நமக்கு கொடுத்த மந்திரங்களை பாராயணம் செய்வது மூலமாவோ, அவங்க சொன்ன வாழ்க்கை முறையை வாழறது மூலமாவோ, இல்ல அவங்களை வணங்குவது மூலமாவோ அந்த கடனை நம்மளால தீர்க்க முடியும். ஆனா பித்ரு கடனை தீர்க்கறதுக்கு அவங்களுக்கு சார்தம் செய்யறது, தர்ப்பணம் செய்யறது, அவங்களுக்கு நியாயமா செய்ய வேண்டிய திதி காரியங்களை செய்யறது மூலமாக தான் அவர்களுடைய கடனை நம்மளால தீர்க்க முடியும். அப்பேற்பட்ட பித்ரு கடனை தீர்க்கக்கூடிய வல்லமை வாய்ந்தது மகாலயபக்ஷ வழிபாடு. இந்த பதினஞ்சு நாள் நீங்க வழிபாடு செய்யறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அவங்களுடைய திதி தெரியல, இத்தனை வருஷம் நான் செய்யாம விட்டுட்டேன், இத்தனை வருஷம் செய்யறதுக்கு எனக்கு வாய்ப்பே கிடைக்கல அப்படின்னாலும் கூட இந்த பதினஞ்சு நாள் நீங்க வழிபாடு செய்து அமாவாசையோட சேர்த்து முடிக்கும் பொழுது உங்களுக்கு பித்ரு சாபம் இருந்தால் நீங்கும், பித்ரு கடன்கள் தீரும். அதனால இந்த பதினஞ்சு நாள் வழிபாடை நிச்சயமாக செய்யுங்க.
இந்த மாதிரி இன்னும் நீங்கள் பல விஷயங்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.